2024 முதல் 2025க்கான பொருளாதார ஆய்வறிக்கையை தமிழ்நாடு மாநில திட்டக்குழு வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் பொருளாதாரத்தில் முதலிடத்தை பெற்ற தமிழ்நாடு சமூக பொருளாதார ஆய்வுகளில் 2025 படி சமூகத்துறை செலவுகளில் 2019 முதல் 2020இல் ரூபாய் 79,859 கோடி இருந்த நிலையில் 2023 முதல் 2024இல் ரூபாய் 1,15,644 கோடியாக உயர்ந்துள்ளது. கல்வி, விளையாட்டு, கலை மற்றும் கலாச்சாரத்திற்கான செலவு 7.22% அதிகரித்துள்ளது. மருத்துவம் மற்றும் பொது சுகாதார செலவுகள் 10.26% அதிகரித்துள்ளன. நீர் மற்றும் சுகாதாரம் 24.55% அதிகரித்து மிக உயர்ந்த வளர்ச்சியை கண்டுள்ளது. மேலும் குடும்ப நல செலவுகள் 3.11% அதிகரித்துள்ளது. இதனை அடுத்து கல்வியில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் உயர்வுகளையும் ஆய்வறிக்கை விவரித்துள்ளது. தமிழ்நாட்டில் 58,722 பள்ளிகளில் 1,00,029 கோடி மாணவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எனப்படும் மொத்த சேர்க்கை விகிதத்தில் தொடக்க நிலை பள்ளிகள் 98.4%, இரண்டாம் நிலை பள்ளிகள் 97.5%, உயர்நிலை பள்ளிகள் 82.9% உள்ளது. அடுத்ததாக ஜெண்டர் பாரிட்டி இண்டெக்ஸ் எனப்படும் பாலின சமநிலை குறியீட்டில் தொடக்க நிலை 1.02, இரண்டாம் நிலை 1.01, உயர் இரண்டாம் நிலை 1.15 உள்ளது. கோவிட் காலத்தில் கற்றல் இடைவேளைகளை குறைக்க 1 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலம் மாற்று வகுப்புகள் வழங்குகிறது. புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் அரசு பள்ளிகளில் உயர்கல்வி பெறுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கின்றன என்றும் பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் குழந்தை இறப்பு விகிதம் மற்றும் இறப்பு விகிதம் குறைப்பு தேசிய குடும்ப நல ஆய்வு 5 மற்றும் 4 ஆகியவற்றில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் ஆகியவை மலிவு விலையில் வீட்டு வாசலில் சுகாதார பராமரிப்பு முறையை வழங்குகின்றன. அங்கன்வாடி மையங்கள் துணை ஊட்டச்சத்து மற்றும் முறைசாரா பாலர் கல்வியை தொடர்ந்து வழங்குகின்றன. முதல்வரின் காலை உணவு திட்டம் தொடக்கப்பள்ளி குழந்தைகளிடையே பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்கிறது. மேலும் வழக்கமான பள்ளி வருகையை விட அதிகரித்திருக்கிறது. 2022 முதல் 2023இல் இந்தியாவிலேயே இரண்டாவது மிக குறைந்த பல பரிமாண வறுமை விகிதத்தை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு உள்ளது. 2005 முதல் 2006இல் முதல் பணியாளர் எண்ணிக்கை விகிதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. நகர்ப்புற தனிநபர் நுகர்வு ரூபாய் 972இலிருந்து ரூபாய் 8,165ஆகவும் வளர்ச்சி அடைந்துள்ளது. கிராமப்புறங்களில் ரூபாய் 486இலிருந்து ரூபாய் 4,122ஆகவும் உயர்ந்துள்ளது. இலவச பள்ளி அத்தியாவசிய பொருட்கள், மிதிவண்டிகள், மதிய உணவு திட்டம் மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் போன்ற நலத்திட்டங்கள் அடிப்படை தேவைகள் மற்றும் கல்வியை ஆதரிக்கின்றன. இதற்கு அடுத்ததாக மாநிலங்களுக்கு இடையேயான சமூக அமைப்புகளில் தமிழ்நாட்டின் நிலைப்பாடை விவரித்துள்ளது. இந்தியாவின் சமூக முன்னேற்ற குறியீட்டில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. 2019இல் மனித மேம்பாட்டு குறியீடு 0.685இலிருந்து 2022இல் 0.692ஆக மேம்பட்டு முக்கிய மாநிலங்களில் ஆறாவது இடத்தை பிடித்தது. நிலையான வளர்ச்சி குறியீட்டில் 2019இல் 67ஆக இருந்து 2023 முதல் 2024இல் 78 மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. சுகாதாரம், கல்வி மற்றும் வறுமை அளவீடுகளில் முதல் மூன்று மாநிலங்களில் தொடர்ந்து தமிழ்நாடு இடம் பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் உள்ளடக்கிய வளர்ச்சி மாதிரியை சமூகத்துறையே முன்னிலைப்படுத்துகிறது. கல்வி, சுகாதாரம் மற்றும் உணவு பாதுகாப்பு ஆகியவற்றில் முதலீடுகள் நீடித்து உழைக்கும் தன்மையை உருவாக்குகின்றன. மனித மூலதன மேம்பாட்டில் முதலீடு செய்வது பொருளாதார மீள்தன்மையை மற்றும் உற்பத்தி திறனை பலப்படுத்துகிறது. மக்களுக்கு முன்னுரிமை அணுகுமுறை சம வாய்ப்பை உறுதி செய்து ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது என்ற பொருளாதார ஆய்வறிக்கையை பற்றி தமிழ்நாடு மாநில திட்டக்குழு இவ்வாறு வெளியிட்டது. இதில் இந்த ஆண்டில் தமிழ்நாடு முன்பை விட பெரும் வளர்ச்சியையும் உயர்வையும் அடைந்துள்ளது மக்களிடையே பெரும் வரவேற்பை.